5 5 தரம் 5 5 5 25. பாரு.
நல்லா போட்டாரு கணக்கு.
என்ன
உங்களுக்கு எவன் தான் கணக்கு சொல்லி கொடுத்தானு தெரியல. கொடுங்க இப்படி நான் போட்டு காட்டுறேன். 14 5ஆல பெருக்கினாதான் 25 வரும். 5 × 4 20. 5 1ஆல இன்ட்டு பண்ணா 5, மொத்தம் 25. அவ்வளவுதான்.
இல்ல இல்ல, இங்க பாருமா, 5 14 நான் கூட்டி காட்டுறேன் பாரு, அப்ப புரியும் உனக்கு. 14 14 14 14 14. இப்ப கூட்டி பாரேன், சரியா வரும். நீ சொல்றது தப்பு, நான் சொல்றதுதான் ரைட்டு, நீயே ஒத்துக்கோ பாரு. 4 8 12 16 20
21 22 23 24 25.
அட கடவுளே, தர்மம்டா.
அது
கணக்குல ஏதாவது டவுட்னா என்கிட்ட கேட்டுக்கப்பா. நல்ல வேலை என்கிட்ட கேட்டாங்க.
அடச்சே.
ஒரு ஞானி அல்லது சித்தரின் தீர்க்க தரிசனங்களை ஞானிகளாலும் சித்தர்களாலும் மட்டுமே சரியாக புரிந்து கொள்ள இயலும். ஆர்வமிகுதியால் விளங்கிக் கொள்ள அல்லது விளக்க முயலும் நாங்கள் முந்தைய காட்சியில் வரும் பெண்ணின்நிலையில் ஒரு சில வேளை இது விசயத்தில் இருக்கலாம். பாடல்களில் வரும் சில பல தகவல்கள் அடுத்து வரும் காணொளியில் உள்ள இது உங்கள் சொத்து என்ற வரிகள் போல இருக்கலாம். பார்வையாளர்கள் எச்சரிக்கையாக இருக்க கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
அட பண்ணாட, இது என்ன உங்க அப்பா மூடு சொத்தா நீ பாட்டுக்கு எடுத்து விக்கிறதுக்கு?
இது
கவர்மெண்ட் சொத்துரா.
யாருக்கிட்ட வாயா? என்ன பண்றது படி,
இது உங்கள் சொத்து, இது உங்கள் சொத்து.
இன்னொரு கபடி தெரியுதா? என் சொத்தை நான் விற்பேன், அடகு வைப்பேன், அக்கக்கா பிரிப்பேன். அதை கேட்க நீ யாரியா?
நானா? நீ படுறா படிடா.
இது உங்கள் சொத்து, இது உங்கள் சொத்து, இது உங்கள் சொத்து,
மறுக்க போறாங்க ஐயா, மறுக்க போறா. இப்ப சொல்லு, யார் சொத்து?
இது.
கூப்பிட்டுதான் அழைக்கிறோமே,
சுதர்ம சேனைக்கு,
தந்தனத்தான் பாட்டு பாடி தாளம் எல்லாம் கொட்டி பாடி, தந்தனத்தான் பாட்டு பாடி தாளம் எல்லாம் கொட்டி பாடி, தந்தனத்தான் பாட்டு பாடி தாளம் எல்லாம் கொட்டி பாடி, தந்தனத்தான் பாட்டு பாடி தாளம் எல்லாம் கொட்டி பாடி. வையகத்து மக்களுக்கு வாழ்வளிக்க இந்த நேரம், வையகத்து மக்களுக்கு வாழ்வளிக்க இந்த நேரம்.
சுதர்ம சேனைக்கு.
கூப்பிட்டுதான் அழைக்கிறோமே.
சத்வ குணங்கள் அனைத்தும் நிறைந்த தர்மத்தை பற்றி அறிந்தோர் கர்மத்தை விட்டு விலகுகையில் அதர்ம எண்ணம் கொண்டோர் கரங்கள் அகிலத்தை எரிக்கத் துவங்குகிறது. சத்வகுணம் நிறைந்தவர்களால் மட்டுமே அகிலமானது நன்மையைப் பெறும். ஆனால் அவர்கள் அனைவரும் துறவரம் வழி செல்கின்றனர். நதியின் நீர் ஆவியாகி இல்லாமல் போனால் மீதமிருப்பதென்ன? பயனற்ற சேறு மட்டுமே மிஞ்சும். அதுபோலவே சத்வகுண ஞானிகள் அகிலத்தை தியாகம் செய்து விலகிச் சென்றால் தமஸ் குணமானது நிறைந்த அதர்மிகள் அகிலத்தில் நிறைந்து விடுகின்றனர். அதனால் அகிலத்தில் பாவமும் அதர்மமும் தழைக்கிறது.
கூப்பிட்டுதான் அழைக்கிறோமே.
சுதர்ம சேனைக்கு.
தந்தனத்தான் பாட்டு பாடி தாளம் எல்லாம் கொட்டி பாடி, தந்தனத்தான் பாட்டு பாடி தாளம் எல்லாம் கொட்டி பாடி, தந்தனத்தான் பாட்டு பாடி தாளம் எல்லாம் கொட்டி பாடி, தந்தனத்தான் பாட்டு பாடி தாளம் எல்லாம் கொட்டி பாடி. வையகத்து மக்களுக்கு வாழ்வளிக்க இந்த நேரம், வையகத்து மக்களுக்கு வாழ்வளிக்க இந்த நேரம்.
சுதர்ம சேனைக்கு.
கூப்பிட்டுதான் அழைக்கிறோமே.